இந்த மிதுன ராசி அப்படின்னாவே மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ராசி அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் சொல்கிறீங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கேன், படாத பாடுபட்டுருக்கேன், எத்தனை கடன் இருக்குது, எத்தனை பேர்த்துக்கு நான் திட்டு வாங்கியிருக்கேன், வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கே தெரியும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க. சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அடித்து சொல்லுவோம் சார். நீங்கள் உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டு பாருங்கள், நீ எப்படா இத்தனையும் தாங்கிட்டு வந்த அப்படிங்கிற அளவுக்கு உங்களை வந்து வியப்பாக தான் பார்த்துருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம் நீங்கள் கடந்து வந்த பாதை, அதை நீங்கள் வந்து சொல்லலாம், நான் எவ்வளோ பெரிய கஷ்டங்களும் தாண்டி வந்துருக்கேன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் மனசுக்குள்ள வந்து அதெல்லாம் சாதாரணமாக அதையே கடந்து வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் 100 பேர் நின்னாலும் தனித்துவமாக தெரியக்கூடிய ராசி. பலருக்கு நன்மை செஞ்சு பல துரோகங்களை தாண்டி பல நம்பிக்கை இழப்புகளை தாண்டி ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்தையே தாங்குற அளவுக்கு, டேய் நான் எவ்வளோ பெரிய விஷயத்தையே பார்த்தேன்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ராசி இந்த மிதுன ராசி. இந்த ராசியை பற்றி அவங்களுக்கு நடந்த விஷயங்களை பற்றி இனி நடக்க போகிற விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களும் கண்டிப்பாக பகிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நீங்கள் பகிருவீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. ஒரு நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு அந்த கால் எடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு லக்குன்னு தான் அர்த்தம். இனி உங்களுக்கு வந்து ஒரு கேட் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு நன்மைக்கான கேட் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். நிறைய பொலிட்டீஷியனுக்கும் இப்போ சமீபத்தில் திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோலில் வந்தக்கூடிய ஒரு ஹீரோவுடைய ஜாதகத்தையும் அவர் தான் பார்த்து கணிச்சு சொன்னார். ஸோ அது மாதிரி நிறைய பிரபலங்களுக்கு மட்டுமே பார்க்குறவர் நம்ம கேட்டதுனால அவர் நம்பர் கொடுத்துருக்காரு. ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இப்போ நம்ம வந்து மிதுன ராசியோட ராசி பலனுக்கு வந்துடலாம். இந்த மிதுன ராசிக்கு நான் முன்னாடியே சொன்னேன், அதாவது பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய ராசி. சார் இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருந்து நான் பார்த்ததில்ல, ஆனால் பெரிய ஒரு ஃபீல்டில் இருந்து நான் பார்த்ததில்ல. ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேன் சார், ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை. எப்படி பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய ராசி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சத்தை ஆளுபவர்கள் ஆளுமையில் இருப்பவர்கள் மட்டும் அல்ல, அதை நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ ஒரு ராஜா இருக்கான் அப்படின்னா, ஒருத்தர் நாட்டை ஆளக்கூடிய ராஜா இருக்கார் அப்படின்னா அவர் எந்த ராசிக்காரனாக வேணா இருக்கலாம். ஆனால் அந்த ராஜாவை ஆட்டி வைக்கக்கூடிய சில முக்கியமான தந்திரவாதிகள்னு சொல்லுவாங்க. அது வந்து குருவாக இருக்கலாம், அந்த அரச குருன்னு சொல்லுவாங்க. அவர் சொல்படி தான் ராஜாவே கேட்பார். ராஜா ஒரு முடிவு எடுத்தார்னா அரச குரு வந்து இதை பண்ணக்கூடாது அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் இந்த மிதுன ராசி. ஒரு நாட்டையே ஆளக்கூடியவரையும் இதை செய்யுங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிதுன ராசிக்காரர் இருப்பாங்க. சார் இப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருப்பீங்க. அந்த மிதுன ராசிக்காரர்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலையில் இருப்பீங்க. இந்த வேலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் என்னவாக இருப்பாங்கன்னா, சார் கூலி வேலை செஞ்சிட்டு இருக்கேன், மற்றவன் பேச்சு கேட்டு நான் பண்ணுற மாதிரி இருக்குது, நான் எந்த சார் ஆள்றேன் அப்படின்னு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அன்னைக்கு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனியே ஒரு குலுங்கு குலுங்கிரும். அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உங்களை நான் 10 பேர் உதாசீனமாக பேசலாம், இவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன வேறு ஆள் இல்லையா அப்படின்னு பேசலாம். ஆனால் நீங்கள் இல்லாமல் அந்த இடத்த வந்து எங்களால் சரவண முடியாது. இது வீட்லேயும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, நல்லா யோசிச்சு பாருங்களேன். இல்லை இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை ஃபேமிலியோ நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஃபேமிலியில் இந்த மிதுன ராசி எதுக்குடாங்கிறான் அப்படின்னு திட்டுவீங்க, கண்டபடி பேசுவீங்க, அதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அந்த மிதுன ராசிக்காரர்கள் மாதிரி அந்த இடத்த வேறு யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. அதை ஃபில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பல பேரை எப்படி நீங்கள் வந்து அந்த இடத்துல வச்சு பார்க்கலாம். ஆனால் இவர் அளவுக்கு அவங்க யாரும் ஃபிட்டாக ஆக மாட்டாங்க. ஒரு எப்படின்னு சொல்கிறது, ஒரு நட்டுக்கு தகுந்த ஸ்க்ரூ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நட்டுக்கு தகுந்த ஒரு போல்ட்டு மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு யாரும் கரெக்டாக அந்த இடத்துக்கு செட்டாக ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் மிதுன ராசி. பல இன்னல்களையும் பல பேச்சுக்களையும் பல நம்பிக்கை துரோகங்களையும் பல நம்பிக்கை இழப்புகளையும் தாண்டி, நிறைய பண கஷ்டங்களை தாண்டி, நிறைய பேரை நம்பி பணத்தை விட்டு, சொந்த ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸு இவனெலாம் அப்படி பண்ணவே மாட்டான் அப்படிங்கிறவங்கெல்லாம் நிறைய அப்படியே எப்பட்றா இப்படி ஏமாந்தனே தெரியாத அளவுக்கு இப்போலாம் அப்படி பண்ணோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏமாந்து, சில காதல் தோல்விகளையும் தாண்டி, பெண்கள் மூலமாகவும் சில கஷ்டங்களை தாண்டி, அது நீங்கள் சகோதரியாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அவங்ககிட்ட இருந்து நிறைய டென்ஷன்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு அவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி வந்த ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த கடந்த காலங்கள் ஒரு 1.5 வருட காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி தாண்டி வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா சிலர்லாம் சொல்லுவீங்க, சார் எனக்கு பல வருஷமாக அப்படி தான் இருந்தீங்க. இந்த 1.5 வருட காலங்கள்லாம் நீங்கள் தாண்டி வந்து ஒரு பெரிய விஷயம் தான், உங்களுக்கு அவார்டே கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் நீங்கள் சில நாட்களை தாண்டி வந்திருப்பீங்க. அந்த விஷயங்களை வந்து ஒருத்தரால் கணிச்சே சொல்ல முடியாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட உங்களை அடிக்கலான்னு தோணும், அவ்வளோ கோவம் வரும். ஏன்டா நான் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை தாண்டி வந்தேன் தெரியுமா, நீ எல்லாம் சாதாரணமாக சொல்லிட்டு போயிற, இத்தனை நாள் லாட்ரி அடித்த மாதிரி என்னமோ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற அளவுக்கு தான் கோவம் வரும். அது இப்போ நான் சொல்கிறதுல வந்து மிதுன ராசியில் 100% பேருக்கு அப்படி நடந்திருக்காது. அதனால் நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. அப்போல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லையே சார் அப்படின்னு சொல்கிறீங்க சிலர் இருப்பீங்க. ஏன்னா இது வந்து 60% பேருக்கு தான் மிதுன ராசியில் அந்த மாதிரி நடந்திருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லாம் தொட்டுட்டு வந்திருப்பீங்க, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரிலாம் தொட்டு வந்திருப்பீங்க. ஸோ மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இருந்திருக்காது. ஏன்னா இதுக்கு அடுத்த ராசியான கடகராசி, அடுத்தடுத்த ராசிகள் தான் சில இன்னல்களெல்லாம் வந்து பயங்கரமாக மாட்டி தவிச்சாங்க. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரப்போது அதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ அவங்களாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க போகிறாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்கு கடந்த காலங்கள் தான் அப்படி இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக தான் இருக்கும். அதாவது ஒரு தண்ணியில் முக்கிட்டு இருக்கீங்க, டபக்குன்னு தலையை பிடிச்சி மேலே தூக்கி விட்டாங்க, அப்பாடா மூச்சு வருதுடா அப்படிங்கிற ரேஞ்சில் இருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. ஆனாலும் அந்த நனைஞ்ச ஈரம் இருக்குல்ல, அந்த ஈரம் கொஞ்சம் காஞ்சா இன்னும் கொஞ்சம் குளிர் தாங்கும்ல. டக்குன்னு தண்ணியிலேருந்து வெளியே வந்தோடனே மூச்சு விட்றதுக்கு கொஞ்சம் ஒரு சிரமம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சிரமம் தான் உங்களுக்கு இருக்குது. அந்த சிரமமும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இனி வரப்போகுது. செல்வம் வந்து அதிகமாக சேரப்போகுது. நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இனி வந்து குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. அதாவது உங்களோட வம்சம் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நேரமாக இது மிதுன ராசிக்கு இருக்குது. ஒரு பேரன் பேத்தியோ இல்லை மகன் மகளோ இது மாதிரி வந்து வம்சம் வந்து வளர்ந்து வரதுக்கான ஒரு நேரமாக வந்து உங்களுக்கு அமைய போகுது. இல்லை சார் திருமணம் ஆகாமல் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து இணைவாங்க. அதாவது இது என்ன ஒரு கணக்கு அப்படின்னா, இந்த மிதுன ராசி இருக்கக்கூடிய வீட்டில் ஒருத்தர் இணைவாங்க. அது உங்களுக்கு குழந்தையாக பிறக்கலாம், இல்லை உங்களுக்கு திருமணம் ஆகிறது, இல்லை யாராவது ஒருத்தர் உங்களோட வீட்டில் வந்து இருக்கிறது.
இல்லையா இப்படியும் கணக்கு வரும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஒருத்தர் இணைவாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி சொல்கிறது. குழந்தை பிறக்கிற விஷயத்தையோ இல்லை திருமணம் ஆகக்கூடிய விஷயத்தையோ இப்படிலாம் சொல்கிறது. இப்போ நீங்கள் இருக்கிற வீடு வந்து ஒரு நீங்கள் உங்களோட சொந்த வீட்டில் இருக்கீங்க, இல்லை வாடகை சொந்த வீட்டிலே இருக்கீங்க, மேலே வந்து ஒரு போர்ஷன் காலியாக இருக்குது, அந்த இடத்துக்கு ஒருத்தர் வருவாங்க. ஸோ இது மாதிரி தான் இடத்திற்கு தகுந்தாற் போல் அந்த அமைப்புகள் வந்து அமையும் அப்படிங்கிறது. உங்களோட இருக்கிற இடத்துல ஒரு விஷயம் வந்து இணைய போகுது அப்படிங்கிறத இது வந்து சொல்கிறது. சார் இது சாதாரண சார், ஒருத்தர் சில ஜாதகம்லாம் பார்க்கும்போது சொன்னாங்க, சார் உங்களோட வீட்டில் ஒரு உயிர் இணைஞ்சிருக்கும் அப்படிங்கும்போது அவங்க வீட்டு நாய்க்குட்டி ஒன்று புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதோட இணையும். சார் இதெல்லாம் ஒரு ஜோசியமா சார்? நாய்க்குட்டி வாங்கிட்டு இருந்தால் ஜோசியமாக இருப்பீங்க. இது உயிர் சம்மந்தப்பட்டது சார். ஒரு கட்டத்தில் உயிர் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு மட்டுமே ஜாதகம் பொருந்தாது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய உயிர் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய இடங்களில் பாருங்கள், நீங்கள் ஏதாவது வண்டியில் போயிட்டுருப்பீங்க, உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயம் ஏதோ ஒரு நாய் மேலே அடித்து நாய் இதாக இருக்கும். ஏன்னா அது உங்களுக்கு வர வேண்டிய நேரம் அந்த பக்கம் தள்ளி விட்டுருக்கும். அந்த கெட்டது எல்லாத்தையும் வெளியே விலக்கி விட்டுருக்கும் கடவுள். அது கடவுள் மூலமாக நீங்கள் வணங்கிய இறைவன் மூலமாக நம்ம வந்து உயிர் தப்பிச்சோம், நம்மளுக்கு வந்து உயிரை காப்பாற்றி கொடுத்தது கடவுள் தான். அது நீண்ட ஆரோக்கியத்தை கொடுக்குறதும் நீண்ட ஆயுளை கொடுக்குறதும் கடவுள் தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கும் ஜோதிடத்தில் அந்த விஷயங்கள் வந்து மெயினாக சொல்லுவாங்க. இதெல்லாம் எந்த இடத்துல சார் ஜோதிடத்தில் மென்ஷன் ஆகிருக்கும் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் கேட்பாங்க, சார் கட்டம் வச்சு சொல்லுங்கள், இதை வச்சு சொல்லுங்கள், அதை வச்சு சொல்லுங்கள். இது காமனாக சொல்லக்கூடிய விஷயமே இதுதான் சார். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த இது இணையும் அப்படின்னா ஏதோ ஒரு உயிர் இணையும், இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து புதுசாக யாராவது ஒருத்தர் வந்து ஆட் ஆகுவாங்க. இதன் மூலமாக தான் அந்த குழந்தை உருவாகிறது சொல்லுவாங்க, திருமணம் நடக்கிறது சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது மூலமாக தான் கணிச்சு சொல்கிறதுங்க. ஸோ இது எல்லாமே இருக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சார் நீங்கள் ஏற்கனவே முதலீடு பண்ண ஒரு விஷயம், விற்க முடியாத நிலம், இல்லை பத்திரங்களில் லாக் ஆனது, இல்லை இதில் லீஸு கொடுத்து லாக் ஆனது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேப் விட்டு வர வேண்டிய நேரமாக இருக்கும். உடனே டக்குன்னு கிடைக்காது. இப்போ நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப மோதி அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வேண்டாம். அதிகமாக பணம் கொடுத்தா சரி பண்ணி தராங்க அப்படின்னு அதுக்காக அதிகமாக பணமும் கொடுத்து லாக் ஆக வேண்டாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொரு விஷயம், சார் கல்வி விஷயங்கள் எப்படி இருக்கும் குழந்தைகளுக்கு அப்படின்னு கேட்பீங்க. கல்வி விஷயத்துலையும் மருத்துவ விஷயத்துலையும் ஜாதகத்தை நம்பவே கூடாதுங்க. இது மெயினாக சொல்லக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் மருத்துவர் அணுகிக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 18 வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஜாதகத்தை பார்த்து பண்ணக்கூடாது. குழந்தைகளுடைய மனப்பான்மையும் உங்களுடைய ஃபெசிலிட்டி தகுந்த மாதிரி அதை வந்து பண்ணிக்கணும். இதுதான் வந்து முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது. அது ஒரு டிஸ்க்ளைமராகவே சொல்லிக்கிறோம். அதே மாதிரி சின்ன சின்ன தூக்கமின்மைகள் வந்து உங்களுக்கு இருந்திருக்கலாம் கடந்த காலங்களில். அது மன சோர்வுனாலேயோ சில மன சஞ்சலங்கள்னாலேயோ சில நம்பிக்கை துரோகங்கள்னாலேயோ, இந்த நம்பிக்கை துரோகம்லாம் பெரிய நம்பிக்கை துரோகம்லாம் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பண்ணியிருப்பீங்க, என்னடா பண்ண அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அதனால் நீங்கள் வந்து மனசோர்வு விட்டுருக்கலாம். அது எல்லாமே கொஞ்சம் காலத்தில் சரியாக போகுது. நீங்கள் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதிக முதலீடு போடாமல் சிறிய முதலீடு மூலமாக பண்ணலாம். கூட்டு தொழிலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனான காலமாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கலாம். அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறத கொஞ்சம் துணிஞ்சு எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அகல கால் வச்சிடக்கூடாது. ஆழமான காலாக இருக்குதான்னு பார்த்துட்டு அந்த இடம் ஆழமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதே மாதிரி சிலருக்கு வந்து கொஞ்சம் இதுதான், கொஞ்சம் பார்த்தே இருங்க.
ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து 100% நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மற்றபடி உங்களுக்கு பெரிய ஒரு இழப்புகளோ இல்லை பெரிய ஒரு கஷ்டமோ எதுவும் கிடையாதுங்க. இதுக்கு மேலே வந்து லைஃப் வந்து ஜாலியாக ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடியதாக தான் இருக்கும். இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி சும்மாவே உட்காந்துருந்தா வந்துடும் அப்படிலாம் கிடையாதுங்க. உழைச்சால் தான் வரும். உழைச்சாதான் கடவுளும் அதுக்கு வந்து தகுந்த மாதிரி பூஸ்ட்டை கொடுக்கும். ஒருத்தர் ஒரு சாமியார் வந்து ஒரு இடத்துல தியானம் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் கிடைச்சதெல்லாம் அங்கேயே வந்துருமான்னு கேட்டால் அவர் அதுக்கு உழைச்சாதான் கிடைக்கும். ஸோ அவர் வந்து தியானம் பண்ணிகிட்டே இருந்தால் கடவுள் வந்து அப்படியே கொடுத்துருவாரு அப்படின்னு கிடையாது. அவர் வாயை திறந்து சாப்பிட்டா தான் அவருக்குள்ளே உள்ளே போகும். ஸோ சயின்டிஃபிக்கலாகவும் பார்க்கணும், ஆன்மீகமாகவும் பார்க்கணும். உழைச்சிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் இறையருளும் அதோடு சேர்ந்து நமக்கு வந்து நன்மையை பிறப்பிக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம உழைச்சி அதன் மூலமாக நம்ம வந்து மேலே வரதுக்கு பார்க்கணும். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லித் தரணும்னு அவசியமே கிடையாது. உழைச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு நன்மை கிடைக்கும். அவங்க சோம்பேறியும் கிடையாது. சிலர் சொல்லுவாங்க, இல்லை சார் நல்லா வாழைப்பழம் சோம்பேறி சார் அப்படிம்பாங்க. அப்புறம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களை கம்பேர் பண்ணும்போது மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ பெட்டரான ஒரு ஆள் தான் அப்படின்னே நம்ம அடித்து சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆள் தான். இனி வரக்கூடிய பொற்காலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாமல் நல்லபடியாக அதை மெயின்டைன் பண்ணிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு எல்லோருக்கும் பகிருங்க. நன்றி.